அத்தியாயம் 46, திரிமூர்த்தி கோயில். அந்த பாறைகளை பார்க்கறதுக்காக சக்கரவர்த்தி, சத்ருக்னன், ஆயனர், இவங்க கூட சிவகாமி, இவங்க 4 பேரும் போயிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அப்படி போகும்போது மாமல்லரை பத்தியோ அவருக்கு நேர்ந்த அபாயத்தை பத்தியோ ஒரு வார்த்தை கூட சக்கரவர்த்தி பேசல. ஆயனர் கிட்ட சிற்பக்கலையை பத்தி மட்டுமே பேசிட்டு இருக்கிறாரு. ஏற்கனவே 2 பேரும் சிற்பக்கலையை பேசினா நாள் முழுக்க பேசுவாங்க. அதுலயும் அவ்வளவு பெரிய பாறையை பார்த்ததுக்கு அப்புறம் 2 பேருமே உலகத்தை மறந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த பெரிய பெரிய பாறைகளை பார்த்த உடனே இந்த பாறையை யானையா செய்யலாம், இந்த பாறையை சிங்கமா செய்யலாம், இதை குதிரையா செய்யலாம், இந்த மாதிரி ஒவ்வொரு பாறையவும் என்ன வடிவத்துல அமைக்கலாம்னு 2 பேருமே திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. கடைசியா ஒரு பெரிய பாறையை பாக்குறாங்க. அந்த பாறை அவங்க 2 பேருக்குமே பிடிச்சு போயிருது. உடனே மகேந்திர பல்லவர் ஆயனர் கிட்ட சொல்றாரு, இந்த பாறையை குடைஞ்சி 3 மூர்த்திகளுக்கும் தனித்தனி கர்ப்ப கிரகங்களை அமைச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே ஆயனர் சொல்றாரு, 3 மதத்தினருக்கும் தனித்தனியா கோயில்களை அமைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா நாளைக்கு சண்டை சச்சரவு வராது இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே சக்கரவர்த்தி கேட்கிறாரு, 3 மதத்தினருக்கா? நான் அப்படி சொல்லல ஆயனரே, 3 மூர்த்திகள்னு நான் யார சொன்னேன்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்கிறாரு. சிவபெருமான், புத்ததேவர், ரிஷபதேவர் இவங்களை தானே அப்படிங்கிறாரு ஆயனர். இல்ல இல்ல ஆயனரே, பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த திரிமூர்த்திகளை தான் நான் சொன்னேன் அப்படிங்கிறாரு. உடனே ஆயனருக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. அப்படியா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா ஆயனரே, இன்னும் கொஞ்ச காலத்துக்கு புத்தர் சமணர்னு என்கிட்ட பேசாதீங்க ஆயனரே, அவங்க விஷயத்துல அப்படி என் மனசு கசந்து போய் இருக்கு அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொல்றாரு. உங்க மனசு இந்த அளவுக்கு கஷ்டப்படுற மாதிரி பௌத்தர்களும் சமணர்களும் என்ன பண்ணாங்க அப்படின்னு ஆயனர் கேட்கிறாரு. சமணர்களுக்கும் பௌத்தர்களுக்கும் நான் எந்த அளவுக்கு கௌரவம் கொடுத்திருந்தேன், அவங்கள திருப்திப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் செஞ்சேன், ஆனா ஒண்ணு கூட பயன்படல. பாடலிபுத்திரத்துல இருக்கக்கூடிய சமண பள்ளியில துர்விநீதன் ஒளிந்து கொள்றதுக்கு அவங்க இடம் கொடுத்தாங்க. இதனால பல்லவ சைனியம் அந்த சமண பள்ளியை இடிச்சு பாதாள குகையில ஒளிஞ்சு இருக்கக்கூடிய துர்விநீதனை பிடிக்க வேண்டியதா இருந்துச்சு. அப்படிதான் பிடிச்சாங்க. இப்ப அவங்க என்ன செய்ய போறாங்கன்னு தெரியுமா? தேசமெல்லாம் போய் காஞ்சி மகேந்திர பல்லவன் சமணப்பள்ளியை இடித்து தள்ளுனா அப்படிங்கிறத பரப்ப போறாங்க. அது போகட்டும் ஆயனரே, எனக்கு அதிகமா தாமதிக்கிறதுக்கு நேரம் இல்லை, நான் கிளம்புறேன். யுத்தம் முடிஞ்சு நான் திரும்பி வந்து பார்க்கும்போது கோயில் வேலை கண்டிப்பா முடிஞ்சிருக்கணும். சத்ருக்னா, நாம நம்ம தெப்பத்தை எங்க விட்டோன்னு போய் பாரு, சீக்கிரம் போய் அதை கொண்டு வா அப்படின்னு சொல்ற மகேந்திர பல்லவர் ஆயனரை பார்த்து சொல்றாரு. ஆயனரே, நீங்களும் கொஞ்சம் உதவி பண்ணுங்களேன், இந்த நதிக்கரையில எங்கேயோ தெப்பத்தை விட்டுட்டோம், 2 பேருமா போய் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறாரு. உடனே ஆயனரும் சத்ருக்னரும் தெப்பத்தை தேடி போறாங்க. இவ்வளவு நேரமா சிவகாமி கிட்ட இவர் ஒண்ணுமே பேசல இல்லையா? இவங்க 2 பேரும் போன உடனே மகேந்திர பல்லவர் சிவகாமியை பார்த்து சொல்றாரு, அம்மா சிவகாமி இங்க வா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாரு. ஏதோ சக்கரவர்த்தி நம்மளை கூப்பிட்டு சந்தோஷம் இல்லாத ஒரு விஷயத்தை தான் சொல்ல போறாரு அப்படிங்கிறத சிவகாமியும் யூகிச்சாச்சு. சிவகாமி மகேந்திர பல்லவர் கிட்ட போறா. மகேந்திர பல்லவர் அந்த கத்தி அவகிட்ட காட்டி, இந்த கத்தியை பத்தி நான் சொன்ன விஷயம்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்கிறாரு. அவளும் சத்தமே வெளியே வராம ஆமா ஞாபகம் இருக்குன்னு ரொம்ப மெதுவா சொல்றா. ஏன்னா அந்த கத்தி மாமல்லனை குத்துறதுக்கு இருந்தது அப்படின்னு யோசிக்கிறதே அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த நேரத்துல மகேந்திர பல்லவர் சிவகாமி கிட்ட சொல்றாரு, நான் சொன்னது பொய்ன்னு. சிவகாமிக்கு இதை கேட்ட உடனே பயங்கர குழப்பமா இருக்கு. ஏன் இவர் அப்பா கிட்ட ஒண்ணு சொல்றாரு, நம்ம கிட்ட ஒண்ணு சொல்றாரு அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே புரியாம மகேந்திர பல்லவரோட முகத்தையே பார்த்துட்டு இருக்கிறான். ஆமா சிவகாமி, உனக்கு குழப்பமா தான் இருக்கும். இந்த உண்மை விவரத்தை உன்னோட அப்பாட்ட சொல்றதுக்கு கூட நான் இஷ்டப்படலை. அதுக்காகத்தான் அவர் தெப்பத்தை தேடுறதுக்கு அனுப்புனேன். ஆனா உண்மையான விவரம் என்னன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கணும்னு நான் நினைச்சேன் அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொல்றாரு. இதையெல்லாம் கேட்க கேட்க சிவகாமிக்கு இன்னும் மனக்குழப்பம் அதிகமாகுது. இவர் என்ன உண்மையை சொல்ல போறாரு, அது ஏன் நமக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறா சிவகாமி. சிவகாமி, எக்கிலேயே நஞ்ச கலந்து செய்த இந்த கத்தி என் மகனோட முதுகுல பாயிறதுக்கு இருந்துச்சு. இந்த அபாயம் யாரால ஏற்பட்டதுன்னு தெரியுமா அப்படின்னு மகேந்திர பல்லவர் கேட்கிறாரு. பிரபு, அது பொய்ன்னு சொன்னீங்களே அப்படிங்கிறா சிவகாமி. எதம்மா நான் பொய்ன்னு சொன்னேன்? மாமல்லன் முதுகுல கத்தி பாயிறதுக்கு இருந்தது பொய்யில்ல சிவகாமி. அந்த விபத்து உன்னால் தடைப்பட்டுச்சுன்னு சொன்னேன் பாத்தியா, அதுதான் பொய் சிவகாமி அப்படிங்கிறாரு மகேந்திர பல்லவர். சிவகாமி, நீ சாதாரண பெண்கள் மாதிரி கோழை கிடையாது, தைரியசாலி, எதையும் எளிதில புரிஞ்சுக்குவ. அதனாலதான் நான் உன்கிட்ட இந்த விஷயத்த சொல்றேன் அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நேத்து சாயந்தரம் இந்த மகிழ மரத்துக்கு அடியில உன் கூட உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அவனோட முதுகுல இந்த கத்தி குத்தப்பட்டு அவன் செத்து போயிருந்திருப்பான். அநாத பொணமா இந்த மகிழ மரத்துக்கு அடியில கிடந்திருப்பான் என் குல வாரிசு அப்படின்னு சொல்ற மகேந்திர பல்லவருக்கு குரலெல்லாம் நடுங்குது. இதை கேட்க கேட்க சிவகாமிக்கு தலையெல்லாம் சுத்துது. இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நேராம காத்தது யாரு தெரியுமா? அன்னைக்கு இந்த உலக உயிர்களெல்லாம் வாழணுங்கிறதுக்காக ஆலகால விஷத்தை உண்டானே எனது பரமன், அதே பரமசிவன் தான் இன்னைக்கு பல்லவ குலத்தையும் காப்பாத்தி கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு மகேந்திர பல்லவர். சிவகாமி கேளு, வாழையடி வாழையா வந்த இந்த பல்லவ குலத்துல மாமல்லனை போல ஒரு வீரன் இதுவரைக்கும் தோன்றினது இல்லை. இந்த பல்லவ சாம்ராஜ்யம் செஞ்ச புண்ணியம் மாமல்லன் நம்மளுக்கு கிடைச்சது. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த வீரன் நேத்து இந்த பாறைக்கு அடியில வஞ்சகமா நஞ்சு தோய்ந்த கத்தியினால் பின்னால் இருந்து குத்தப்பட்டு செத்து விழுந்திருப்பான். தவம் செய்து பெற்ற என்னோட மகனை நான் இழந்திருப்பேன். பல்லவ சாம்ராஜ்யமே நாதியற்ற ராஜ்யமா போயிருக்கும். இந்த விபத்து நேர்றதுக்கு யார் காரணம் தெரியுமா அப்படின்னு கேக்குற சக்கரவர்த்தி ஒரு நிமிஷம் நிறுத்தி ஒரு பெருமூச்சு விடுறாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, நான் என் பிராணனுக்கும் மேலா கருதி யாரிடம் விசுவாசம் வைத்திருக்கிறேனோ அந்த ஆயன மகா சிற்பியின் அருமை மகள் சிவகாமி தான் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே சிவகாமியோட தலையில இடி விழுந்த மாதிரி இருக்கு. சிவகாமி மயங்கி விழுறா. உண்மையிலேயே இதுக்கெல்லாம் காரணம் சிவகாமி தானா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?